எல்லாருக்கும் மாலை வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த video-வில் TNSTC appointment order எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கேட்டுகிட்டே இருக்கீங்க, கமெண்ட்லேயும் மெசேஜ் பண்ணியும். அதுக்கான அப்டேட்டை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து டிசம்பர் 12ஆம் தேதி வந்து டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஜிஓவில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, சில மண்டலத்தில் மட்டும் 10th ப்ரைவேட்டில் எழுதுனவங்க அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணாங்க. அதாவது டுட்டோரியலில் போய் அட்டன் பண்ண எல்லாரையுமே ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க சில மண்டலத்தில் மட்டும், எல்லா மண்டலத்துலேயும் கிடையாது. அந்த மண்டலத்தில் இருக்கிறவங்களாம் வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டிருந்தாங்க. அந்த கேஸ் வந்து அவங்களுக்கு ஃபேவராகவே முடிஞ்சிருச்சு. அதாவது 10th ப்ரைவேட்டில் எழுதணும்னு சொல்கிறது வந்து தப்பு தான், அதை பண்ணியிருக்கக்கூடாது. அதுவும் வந்து ரெண்டுமே ஈக்குவல் தான், ரெகுலர் ஆர் ப்ரைவேட் ரெண்டுமே ஈக்குவல் தான் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் வந்து ஜட்ஜ்மெண்ட் வாங்கிட்டாங்க. இப்போ அதனாண்டி அவங்க வந்து ஜிஓ ரெடி பண்ணியிருக்காங்க டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து. என்ன அப்படின்னா, இந்த இஷ்யூ போயிட்டு இருந்தனால தான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வர்றதுக்கு இவ்வளோ டிலே ஆயிருக்கு. எப்படினாலும் இந்த இயர்க்குள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். பட் வராததுக்கு ரீசன் இந்த இஷ்யூஸ் போகிறதுனால தான். இப்போ வந்து இவங்களையும் மறுபடியும் செலெக்ஷன் ப்ராசஸ் எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க. மேபி இந்த ஜிஓவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 10th வந்து ரெகுலர் ஆர் ப்ரைவேட் ரெண்டுமே ஈக்குவல் தான். அவங்க வந்து டிசி வாங்கிட்டு ரெண்டாவது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட டுட்டோரியலில் வந்து 10th எழுதியிருந்தால் கண்டிப்பாக அவங்களும் எலிஜிபிள் தான். அவங்களுக்கும் செலெக்ஷன் நடத்தணும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணல தான். பட் கண்டிப்பாக செலெக்ஷன் கூப்பிடுவாங்க அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ ரிஜெக்ட் பண்ண எல்லாருக்குமே வந்து நெக்ஸ்ட்டு செலெக்ஷன் ஆர்டர் வந்து வரும். ஸ்கில் டெஸ்ட்டுக்கு உங்களோட ஸ்கில் டெஸ்ட் ரிசல்ட்லாம் பார்த்ததுக்கப்புறம் இதுக்கு முன்னாடியே யாரெல்லாம் செலெக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிற லிஸ்ட்டும் ரெடி பண்ணியிருப்பாங்க தான். பட் இவங்களையும் செலக்ட் பண்ணி முடிச்சுட்டு ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி கண்டிப்பாக சீக்கிரமே வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துடும். இந்த ஜிஓவில் லாஸ்ட்டாக என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரைவாக பணியை முடிக்க உத்தரவிடப்படுகிறது அப்படின்னு போட்டிருக்காங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து உங்களை வந்து போஸ்டிங்கில் உட்கார வச்சுருவாங்க. இந்த இயர் கடைசின்னு எதிர்பார்த்தது அடுத்த வருஷம் ஃபஸ்ட்டாக இருக்கும். அதனாடி ஒன்றும் இல்லை, எல்லாருக்கும் இன்னொரு சான்ஸ் வந்து கிடச்சிருக்கு. இப்போ வந்து ப்ரைவேட்டுன்னு ரிஜெக்ட் ஆனவங்களாம் ரொம்ப மனக்குழப்பத்தில் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இன்னொரு தடவை இன்டர்வியூ கிடைக்க போகிறதே பெரிய விஷயம் தான் அவங்களுக்குலாம். கண்டிப்பாக எல்லாருக்கும் பெஸ்ட் ஆஃப் லக். ஸ்கில் டெஸ்ட்டுக்கு லெட்டர் வருது அப்படின்னா நம்ம ஆல்ரெடி ஒரு குரூப் வச்சுருக்கோம், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லெட்டர் வருது அப்படிங்கிறத நீங்களே பாஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். நிறைய பேர் இதை எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. ஸோ நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க்குமே இந்த வீடியோவுக்கு கீழே கொடுக்குறேன். எல்லாருமே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், சீக்கிரமாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துடும். கோர்ட்டோட ஆர்டரில் கீழே வந்து என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, 8 வாரங்களுக்குள்ளே இதுக்கு பதில் அளிக்கணும். அதாவது அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் சீக்கிரம் அனுப்பணும் தான் போட்டிருக்காங்க. 8 வாரம் அப்படின்னா 24/11 ஜட்ஜ்மெண்ட் ஆயிடுச்சு. உங்களுக்கு டிசம்பர் ஜனவரி கடைசிக்குள்ளே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிசல்ட் சொல்லி தான் ஆகணும். பிப்ரவரியில் இருக்கும், மார்ச்சில் ட்ரைனிங் முடிப்பீங்க, ஏப்ரலில் கண்டிப்பாக எல்லாருமே போஸ்டிங்கில் இருப்பீங்க.
யாருமே ஏன் வரல ஏன் வரல, இதுக்காக தான் நான் வெயிட் பண்ணுறேன், இதை தான் எதிர்பார்த்துட்ருக்கேன், அதெல்லாம் உங்களோட இதெல்லாம் புரியுது. சீக்கிரமாக நல்லது நடக்கும். நீங்கள் நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப்பில் இருப்பீங்க. உங்கள் எல்லாருக்குமே best of luck. Next skill test வர்றவங்க கண்டிப்பாக நம்ம மொபைல் நம்பருமே கீழே வியூ ஆகும், என்ன இன்ஸ்ட்ரக்ஷனாலும் கொடுக்குறோம்.
மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கில் டெஸ்ட் போகிற எல்லாருக்குமே பெஸ்ட் ஆஃப் லக். நான் உங்களோட பெஸ்ட்டை கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பாசிட்டிவாக அமையிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிறேன். உங்களுக்காக லெட்டர் வந்தால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு குரூப்பில் ஜாயின் பண்ணனாலும் ஜாயின் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். உங்களால் நிறையா பேருக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஏன்னா எல்லாருமே இது அவ்வளோதான், நம்ம செலெக்ஷன் ப்ராசஸ் முடிஞ்சிச்சு, நமக்கு கிடைக்கலன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக யூஸ் ஆகும். உங்களுக்கு மேபி யார் இந்த வீடியோ பார்க்குற யாராவது ஒருத்தருக்கு லெட்டர் வந்தால் கூட கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கூடிய விரைவில் வரும். அதுக்கான வீடியோ கண்டிப்பாக நம்ம சீக்கிரமாக பண்ணுவோம். நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுற நாள் சீக்கிரமாக வரும். அப்புறம் இவங்க போட்டிருக்க ஜியோவில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மேக்ஸிமம் வந்து திருநெல்வேலியும் விழுப்புரம் மண்டலத்துலேயே ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி 10th mark sheet private அப்படின்னு சொல்லி இதில் போட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா, நீங்கள் 10th வந்து ப்ரைவேட்டில் எழுதினாலும் ரெகுலரில் எழுதினாலும் ஈக்குவல் தான். ஆனால் நீங்கள் வந்து 6th to 10th or 1 to 10th வந்து நீங்கள் PSTM வச்சுருந்து நீங்கள் டுட்டோரியல் எக்ஸாம் எழுதியிருந்தால் நீங்கள் நாட் எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. அதாவது PSTM கோட்டாக்குள்ளே உங்களை போட முடியாது. பட் ரெகுலராக 10th எழுதியிருந்த எல்லாருக்குமே வந்து PSTM உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் மட்டும்தான் வச்சுருக்காங்க. மிச்சப்படி எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. ப்ரைவேட் ஆர் ரெகுலர் ரெண்டுமே ஈக்குவல் அப்படிங்கிறத வந்து அவங்க சென்னையில இருந்துமே சொல்லிட்டாங்க. கோர்ட்லேருந்தும் அதே தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உங்கள் எல்லாரையும் கண்டிப்பாக அடுத்த ஸ்கில் டெஸ்ட்டுக்கு கூப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க எல்லோரும் ஸ்கில் டெஸ்ட் முடிச்சுட்டு வரவும் அடுத்த ஸ்டேஜ் எதிர்பார்க்குற எல்லாருக்குமே அப்பாயின்மெண்ட்டு கூடிய விரைவில் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சீக்கிரம் வரணும்னு உங்கள் எதிர்பார்ப்பெல்லாம் புரியுது. ஆனால் சீக்கிரமாக வரும், கொஞ்சம் டிலே ஆகுது. TNSETC பற்றின எல்லா ரிலேட்டட் வீடியோஸும் நம்ம சேனலில் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுவோம். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்ததுக்கப்புறமும் நீங்கள் ஜாப் போனதுக்கப்புறம் என்ன டவுட்டாக இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக கிளாரிஃபை பண்ணுவோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். இனிமேல் ஜாப் டீட்டெயில்ஸ் அப்டேட் எல்லா கவர்மெண்ட் ஜாப்பும் அப்டேட்ஸ் போடலான் இருக்கேன். அப்டேட் இனிமேல் நம்ம சேனலில் கொடுக்கலான் இருக்கேன். உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.